இதை வந்து ரெகுலராக சாப்பிடும்போது இதயம் வந்து நல்லா பலப்படும். முக்கியமாக இதயம் சம்பந்தமாக பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாரும், அது ஃபார்ட்டி ப்ளஸ் ஆகுது இல்லையா, ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆனதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது, இதய வால்வுகள் வந்து அடைக்குது. அதுக்காக வந்து நம்ம வந்து லட்சக்கணக்கில் நம்ம செலவு பண்ண வேண்டியிருக்கு. அவங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நலமுடன் வாழ்வோம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், செம்பருத்தி பூ. சரிங்களா? இந்த செம்பருத்தி பூ நம்ம வந்து நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான். ஒத்த செம்பருத்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த செம்பருத்தி பூ வந்து ஒரு ரொம்ப இதயத்துக்கு ரொம்ப பலமானது. இதய அடைப்பு, இதய வலி, லோ பிபி, ஹை பிபி, எந்த இதய சம்மந்தமான ப்ராப்ளங்கள் இருந்தாலும், இப்போ வந்து நிறைய பேருக்கு இதயம் சம்மந்தமான ப்ராப்ளம் இருக்குது. பிபி பேஷண்ட்டாக இருக்கிறாங்க, ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கிறாங்க, இதயத்தில் வந்து வால்வு அடைச்சிக்குது, பைபாஸ் சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிறாங்க, நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் ஆகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த செம்பருத்தி பூ வந்து ரொம்ப அரு மருந்தாக இருக்கும். இந்த செம்பருத்தி பூ வந்து எப்படின்னா, நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா இதே போல் கொடுப்பாங்க உங்களுக்கு. இந்த செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ நடுவில் உள்ள அந்த மகரந்தம் எல்லாம் சேர்ந்தே வரும். இதை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு இதை வந்து டீயாக கஷாயமாக பண்ணி குடிக்கலாம் உங்களுக்கு. இதிலேருந்து மணப்பாகு தயாரிக்கலாம் உங்களுக்கு. இதை வந்து ரெகுலராக சாப்பிடும்போது இதயம் வந்து நல்லா பலப்படும். முக்கியமாக இதயம் சம்பந்தமாக பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாரும், அது ஃபார்ட்டி ப்ளஸ் ஆகுது இல்லையா, ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆனதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது, இதய வால்வுகள் வந்து அடைக்குது. அதுக்காக வந்து நம்ம வந்து லட்சக்கணக்கில் நம்ம செலவு பண்ண வேண்டியிருக்கு. அவங்களுக்கு இந்த செம்பருத்தி பூ வந்து நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதே போல் வந்து பெண்களுக்கு வந்து இந்த செம்பருத்தி பூ வந்து அவங்க டீ போட்டு குடிக்கிறதுல வந்து இதில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்கும். இது என்ன பண்ணால் முடி உதிர்வதை ரொம்ப தடுக்கும். இப்போ நாங்கள் ஹேர் ஆயில் பண்ணும்போதெல்லாம் செம்பருத்தி, அதுவும் ஒத்த செம்பருத்தி ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து உங்களுக்கு. அதை சேர்த்தா வந்து ஹேர் ஆயிலே சேர்ப்போம் உங்களுக்கு. அந்த ஹேர் ஆயில் வந்து அந்த முடியை வந்து நல்லா வளர வைக்கும் உங்களுக்கு. அதுபோல் பெண்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் பிரச்சனை, குழந்தை இல்லாத பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனைகள், இந்த மாதிரி கருமுட்டை வளர்ச்சி, இந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட், இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த செம்பருத்தி பூ வந்து அதை கஷாயமாக வச்சு குடிக்கவோ இல்லை டீயாவோ இல்லை செம்பருத்தி மணப்பாகுன்னு சொல்லி சொல்லுவாங்க. செம்பருத்தி பூ போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு அது கூட நாட்டு சர்க்கரையோ இல்லை பனங்கருப்பட்டியோ போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திங்கன்னா அந்த மணப்பாகு வரும் உங்களுக்கு. அதை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு டெய்லி போட்டு அது ஒரு சர்பத் மாதிரி போட்டு குடிக்கலாம் உங்களுக்கு. இல்லை உங்களுக்கு வீட்டிலே வந்து இந்த மரம் இருக்குது, இந்த செம்பருத்தி பூ இருக்குதுன்னா வெறுமனே அந்த பூவை பறிங்க, அந்த இதில் எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிட்றலாம். இந்த கொல கொலன்னு வரும் உங்களுக்கு, கசக்கவோ எதுவோ எந்த டேஸ்ட்டும் இருக்காது உங்களுக்கு.
அந்த இதழை மட்டும் எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இதயம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராது. ஹை பிபியோ இல்லை லோ பிபியோ இல்லை ஹார்ட் பேஷண்ட்டோ எதுவுமே இருக்காது. ரொம்ப நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.